ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, குன்றத்தூரில் இருக்க சிவன் கோயில் அண்டு முருகன் கோயில் ரெண்டுமே பார்க்க போகிறீங்க. நான் ரெண்டு கோயிலுக்குமே போயிருந்தேன். சரி, உங்களுக்காக வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அங்கே நாங்கள் கோயிலுக்கு போகிறப்பவே பார்த்தேன். இது வந்து மேகம் தான், இது எடிட்டிங்லாம் கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த கோயிலுடைய அந்த கோபுரத்துக்கு பின்னாடி நல்லா அழகாக கொஞ்சம் அது ரொம்ப நேச்சுரலாக பார்க்க அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி நான் அதையுமே ஃபோட்டோ எடுத்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ் அது பார்க்குறதுக்கு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குன்றத்தூரில் இருக்க சிவன் கோவில். இந்த ஸ்தலம் பேரே வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது ஸ்தலம் தான், சிவன் அப்படி தான் சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து போன வருஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதே மாதிரி குன்றத்தூரில் இருக்க முருகன் கோயிலும் போன வருஷம் தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. கோயில் எல்லாமே நல்லா பெரிய பெரிய கோவில், கோயில் சூப்பராக இருக்கும். இது பெரிய கோயில்னு தான் சொல்லுவாங்க. சரி, மனசே சரியில்லை, அதனால் சரி கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் போயிருந்தோம். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வேறு நம்ம என்ன பண்ணுறது, நம்ம வந்து நமக்கு எந்த பிரச்சனைனாலும் எந்த கஷ்டம் அப்படின்னாலும் எங்கே போய் சொல்கிறது? சாமிக்கிட்ட தான் போய் சொல்லணும். மனுஷங்களை நம்பாதீங்க, சாமியை மட்டும் நம்புங்க. எப்போவுமே சரி, கடவுளை மட்டும் நம்புங்க, மனுஷங்களெல்லாம் நம்பாதீங்க. கடவுள் ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, எல்லாமே அவ்வளோதான். நான் தனித்தனியாக எதுவும் பிரிச்சுலாம் சொல்லலை, எல்லாமே சாமி தான். ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் கோவிலுக்கு போவேன். வாரம் வாரம்னா வாரத்துக்கு 2-3 முறை கூட போவேன். அது எப்படின்னா பொன்னியம்மன் கோவில்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த பொன்னியம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா அங்கே வார வாரம் போய் அடி பிரதர்ஷனம் செய்வேன். அங்கே பிரதர்ஷனம் கிடையாது, அடி பிரதர்ஷனம். அடி பிரதர்ஷனம்னா இந்த பாதம் ஸ்டெப் ஸ்டெப்பாக வைப்போம் இல்லைங்களா, அடி பிரதட்சணம் செய்வேன். அப்புறம் வேம்புலியம்மன் கோயில் போவேன். அது மட்டும் இல்லாமல் வாரம் வாரம் சாய்பாபா கோயிலுக்கு போவேன். வாரம் வாரம் தவறாமல் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயிலுக்கு போவேன். என்னால் முடிகிறப்ப பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னுடைய கடையிலையும் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் அந்த வியாழக்கிழமை ஆனால் அந்த 6 மணிக்கு மேலே கட்டாயம் நான் சாமி கும்பிட்டுருவேன். அது வந்து மிஸ்ஸே ஆகவே ஆகாது. அப்போல்லாம் எனக்கு பசங்க கூட கேட்பாங்க, இந்த பீரியட்ஸ்னாலலாம் எனக்கு மிஸ் ஆகிறது அந்த மாதிரிலாம் ஆகவே ஆகாது. கரெக்டாக நான் பார்த்திங்கன்னா வாரம் வாரம் நான் சாய்பாபாவுக்கு வந்து பூஜை பண்ணிவிடுவேன். அது எப்படி இருந்தாலும் அது நம்ம நார்மலாகவே வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வைப்பேன். என்னுடைய கடையிலையுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாமி ஃபோட்டோ இருக்கும். குட்டி குட்டி சிலைங்கெல்லாம் அவ்வளோ சிலை வச்சுருப்பேன். சாய்பாபா சிலையே ஒரு 4 சிலை வச்சுருக்கேன். அது எப்படின்னா ஒரு ஒரு ஞாபகார்த்தத்துக்காக வாங்கினது மாதிரி. அப்புறம் குட்டி குட்டி சிலை, குபேரர், சிவன், அம்மனுன்னு சொல்லிட்டு நிறைய சிலை இருக்குது என்கிட்ட. முன்னாடி கடையில் கும்பிட்டது பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ வேணால் இது கூட நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். சில பேர் கேட்பாங்க, என்ன இது குறி சொல்கிற இடம் மாதிரி இவ்வளோ சாமி வச்சுருக்கீங்க டெய்லர் கடையில் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும் சாமி. சாமி மட்டும்தான் நம்புவேன். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா தன்னைத்தானே நம்பணும், நம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எனக்கு அந்த தன்னம்பிக்கைலாம் ரொம்பவே அதிகம். அதோடு கூட பார்த்திங்கன்னா சாமி நம்பிக்கை ரொம்ப அதிகம். ஏதாச்சும் ஒரு கஷ்டம், எது குறை எதுனாலுமே வந்து ஃபஸ்ட்டு சாமிக்கிட்ட சொல்லிடுவேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா கோயில் சுற்றும் போது சிவன் கோயிலில் அந்த மரத்துக்கும் அது பக்கத்துலேயே அந்த நிலாக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அது வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பார்த்தா நம்ம விநாயகர் வந்து கொஞ்சம் வெளியில் இருப்பார். கோயில் உள்ளே வந்து ரொம்ப அலோடு கிடையாது, நம்ம வீடியோ எடுக்க முடியாது. இவர் வந்து விநாயகர் வந்து வெளியில் இருப்பார். அதனால் அவர் வந்து நல்லா கிட்ட போயிட்டு வீடியோ எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ராகு கேது தான் இப்போ எனக்கு நடந்துட்டுருக்காமே, ராகு கேது நடக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைன்றாங்க. சரின்னு போயிட்டு 9 சுற்று சுற்ற சொன்னாங்க. 9 சுற்று சுற்றிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. சாமியை மட்டும்தான் நம்பணும், வேறு என்ன பண்ணுறது? முன்னாடிலாம் அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, இப்போயுமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் அப்பப்போ சாமி வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா? முருகர், அம்மன் பாட்டெலாம் கூட போட்டிருப்பேன் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துலலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சாமின்னு அவ்வளோ நம்பிக்கை. முன்னாடிலாம் இன்னுமே அதிகமாக கும்பிடுவேன். முன்னாடிலாம் யூடியூப் சேனல் இல்லைல்ல என்கிட்ட. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதுவாக கும்பிடுவேன். இப்போ இந்த உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால என்னால் வந்து அந்தளவுக்கு போக முடியல. நானே கோயிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினச்சாலும் என்னால் போக முடியறதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உடம்பே செட்டே ஆக மாட்டேங்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டே இருக்குது உடம்புல. எனக்கு அதுவே எனக்கு வெறுப்பாக இருக்குது. நம்ம ரொம்ப எப்படி சொல்கிறது, நம்ம என்ன வெளில போயிட்டு இது பண்ணி அந்தளவுக்கு நம்ம வந்து ரொம்ப ட்ராவல் பண்ணியோ இல்லை அந்தளவுக்குலாம் கூட வேண்டாம். இருக்கிறது நம்ம வேலை என்ன, உட்காந்த இடத்துலையே செய்கிற வேலை தான் இத்தனைக்கும். அந்த வேலையை செஞ்சுக்கின்னு உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டா போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவே வந்து கஷ்டம் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்புறம் நீங்களே சொல்லுங்களேன். இது வந்து முருகர் கோயில் வந்து போயிருந்தோம். குன்றத்தூர் முருகர் கோயில் இருக்குல்ல மலை மேலே, அங்கேயும் போயிருந்தோம். அன்றைக்கி இந்த அலங்காரம் பண்ணியிருந்தாங்க சாமி. எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு முருகர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை ஆனால் போனீங்கன்னா செம்ம கூட்டம் இருக்கும். மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலியாக இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த விநாயகரை தான் கும்பிடணும். விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போகணும். அங்கேயும் கூட்டமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. முருகர் கோயில் வந்து எப்போவுமே கூட்டமாக தான் இருக்கும். செவ்வாய்க்கிழமைங்களில், அதான் விசேஷ நாட்கள் தவிர்த்து செவ்வாய்க்கிழமையில பார்த்திங்கன்னா ரொம்பவே கூட்டமாக இருக்கும். லைன்லேயே ஒரு 500 1000 பேர் நிற்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கணும். அதுவுமே வீடியோவில் இருக்கும் பாருங்களேன். செம்ம கூட்டம். நான் 100 ரூபாய் டிக்கெட் எடுத்துக்கிட்டு தான் போனேன். என்ன பண்ணுறது, என்னால் நிற்க முடியாது, ரொம்ப நேரம் நிற்க முடியல, நடக்க முடியல. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னா சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. முன்னாடிலாம் இப்படியெல்லாம் இருக்கவே இருக்காது. நான் பாட்டுன்னு போவேன், நான் பாட்டுன்னு வருவேன். 10 முறைனாலும் கடைக்கு போகணும் வரணும், ஏதாச்சும் திங்ஸ் வாங்குறதுக்குலாம் நான் கூட அசால்ட்டாக நான் பாட்டு போவேன் வருவேன்.
அது இத்தனை வருஷம் தைச்சது மொத்தமாக சேர்த்து வச்சு எனக்கு இப்போ தான் காமிக்குது. இது எனக்கு என்ன கொஞ்சம் முன்னாடியே என்னை கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அலர்ட் பண்ணியிருந்தாங்க, யாராச்சும் எனக்கு சொல்லியிருந்தாங்க, இல்லைனா என் உடம்பை கூட கொஞ்சம் முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் உஷாராயிட்டிருப்பேன். எனக்கு தெரியாமல் விட்டுட்டேன், என்ன பண்ணுறது. இத்தனை வருஷம் தைச்சதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து, அது சின்ன வயசுலேருந்தே தைச்சிட்ருக்கிறேன்ல, சின்ன வயசுலேருந்தே வேலை செஞ்சிட்ருக்கிறேன். இத்தனை வருஷம் தைச்சது எல்லாம் சேர்த்து மொத்தமாக வச்சு எனக்கு இப்போ காட்டுது. நார்மலான ஒரு நார்மல் பீப்புள் ஒரு எப்படி இது பண்ணுறது கூட இப்போதைக்கு நம்மளால் இல்லையே அப்படின்ற அளவுக்கு இருக்குது உடம்பு. அதெல்லாம் நினச்சாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அழுகையாக வருது எனக்கு, என்ன சொல்கிறதுனே தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படிக்கட்டு ஏறி என்னால் வர முடியாது. முன்னாடிலாம் படிக்கட்டு ஏறி தான் ஃப்ரெண்ட்ஸ் போவேன். அத்தனை முறை போனாலும் படிக்கட்டு ஏறி போவேன். இப்போ என்னால் போக முடியறதில்ல. முன்னாடிலாம் முருகர் கோயிலுக்கு போவோம், அப்பப்போ போவோம். போனாலும் படிக்கட்டு ஏறி தான் போவேன். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஜாலியாக அதை சுற்றிலும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா ஜாலியாக சுற்றி அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு விநாயகர் கோயில் ஒன்று வரும். அது உள்ளே வந்து இறங்கி போகிற மாதிரி இருக்கும். அது பார்க்கவே அவ்வளோ அதுவும் அழகாக இருக்கும். நம்மளுக்கு அந்த படி ஏறி வர கஷ்டமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த மாதிரி ஜாலியாக அப்படி தான் நானும் இறங்கி போவேன். அதாவது படிக்கட்டில் ஏறி தான் நான் கோயிலுக்கே போவேன். இப்போலாம் என்னால் முடியறதில்ல. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் சுற்றிக்கிட்டு வரத்துக்கும் வண்டியும் எடுத்துகிட்டு போகலாம், காரு பைக் எல்லாமே போகலாம். அதுக்கெலாம் வந்து வழி இருக்குது அந்தாண்ட பக்கம். படி தான் ஏறணும்னு இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன், இப்போ என்னால் படி கூட ஏறி போக முடியறதில்ல. இந்த பக்கம் வண்டியில் தான் போகிறேன். என்ன சொல்கிறதுனே தெரில. அப்படி தான் போயின்னு இருக்குது காலம், கஷ்டகாலமாக போயின்னு இருக்குது. சாமியை மட்டும் நம்புவோம், கடவுள் தான் இருக்கிறாரே, கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இப்போதைக்கு போயின்னு இருக்குது. பார்ப்போம். அவனின்றி ஓர் அணுவும் அசையாதே அப்படின்ற மாதிரி ஏன் எதுக்கு இப்போ இந்த மாதிரிலாம் இருக்குது, ஏன் எனக்கு உடம்பு இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்குன்னு தெரில. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப அவஸ்தையாக இருக்குது. அதுதான் கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, நம்ம பாசிட்டிவாக யோசிப்போம், நல்லதாகவே நடக்கும். ஓகே, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.